கோவிந்தாபுரத்துல கோவிந்தன்கிறவரு ஒரு சின்ன ஹோட்டல் கடை மாதிரி ஒன்று வச்சிருந்தாரு. அங்க இருக்க மக்கள் எல்லாருமே அந்த ஹோட்டல்ல வந்து சாப்பிடுவாங்க. அங்க அவரு சைவ சாப்பாடு மட்டும்தான் பண்ணுவாரு.
ஐயையோ, ரொம்ப பசி எடுக்குது, வயிறு வேற கபகபங்குது. இந்த கடையை பார்த்ததுமே வாடையிலேயே அப்படியே சாப்பிடணும் போல தோணுது. காசு தான் இல்லை, என்ன பண்ணுறது? பரவாயில்ல, பார்த்துக்குவோம். முத போய் சாப்பாடை வயிற்றுக்கு சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் காசு கொடுக்கறதெல்லாம் அப்புறமேல் பார்த்துக்குவோம். என்ன வாசனை! அண்ணே, எனக்கு ஒரு சாப்பாடு கொடுங்கண்ணே. ஒரு சாப்பாடு எவ்வளோ ரூபா? இதில் இருக்க எல்லாமே கலந்துருக்கணும், பார்த்துக்கோங்க.
ஒரு ஃபுல் மீல்ஸு 150 ரூபாப்பா. உட்காந்து சாப்பிட்றியா, தரவா? இது கூட சாம்பார், ரசம், பொரியல், பாயாசம், அப்பளம் எல்லாமே வந்துடும் பார்த்துக்க. இது எல்லாமே சேர்த்து தான் ஃபுல் மீல்ஸு. தனியாக வேணாலும் வாங்கி சாப்பிட்னாலும் நீ வாங்கி சாப்பிட்லாம். சாம்பார் ரசம் மட்டும் தருவேன், பொரியல் தருவேன், அவ்வளோதான்.
இல்லை இல்லை, எனக்கு இந்த வெரைட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, எல்லாத்தையும் எனக்கு கொடுங்க. எல்லாமே ஒரே தட்டில் இருக்கிற மாதிரி கொடுங்கண்ணே, அப்போ தான் நான் நல்லா சாப்பிட முடியும். சரி சரி, சீக்கிரம் எடுத்துகிட்டு வாங்க.
அவனும் போய் சாப்பிடலான்னு அந்த இடத்துல போய் உக்காந்துருந்தான்.
ஆகா, என்ன ருசி இந்த சாப்பாடு! இந்த குழியில் இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்ற சுவை இருக்கே, அப்பப்பப்பப்பா! இந்த பசியில் இப்படி ஒரு சாப்பாடு கிடைச்சா எந்த மனுஷன்தான் சந்தோஷப்படாமல் இருப்பான்? வயிற்று முட்டை நல்லா சாப்பிட்டுக்குவோம் இப்போவே. ஐயையோ, அந்த கடை ஓனர் வேற பார்த்துக்கிட்டே இருக்கானே, இன்னும் சாப்பிட்டு எந்திரிக்கிறேன்னு. காசு கொடுக்கறதுக்கு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? ஐயையோ, ஏதாவது ஒரு ஐடியாவை கொடு கடவுளே.
என்னங்க, எனக்கு இந்த ஹோட்டல்லே சாப்பாடு வாங்கி கொடுங்கங்க. இது சைவ ஹோட்டல் தான், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு. இங்கேயே வாங்கி கொடுத்துருங்க. போய் 2 மீல்ஸு சொல்லிட்டு வாங்க போங்க.
அப்போ சரி சரி, இந்த ஹோட்டல்லையே திங்கலாம் வா. என்னடா, என்ன ஞாபகம் இல்லையா உனக்கு? இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உனக்கு நானே சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பேன்ல. என்னைய மறந்துட்டியா? பார்த்தும் பார்க்காத மாதிரி உக்காந்துருக்க. அட, நீ எந்த இழிச்சவாயன் தானே? சாரி சாரி, இழுவாயன் தானே? இழுத்து இழுத்து பேசிக்கிட்டு இருப்பே. எனக்கு ஞாபகம் இருக்குடா உன்னைய. சின்ன வயசுலேருந்து நம்ம பழகியிருக்கோம். உன்னைய ஞாபகம் இல்லாமல் இருக்குமா? டக்குன்னு மீசையோட பார்க்குறப்ப வேற யாரோ இருக்க மாதிரி இருந்தது, அதனால தான் உன்னை கூப்பிடலை. ஓகோ, உனக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சாடா? பரவாயில்லையே, உன்னையும் கல்யாணம் பண்ணிக்க ஒரு பொண்ணு வந்திருக்கிறா பாரு, அதை நினச்சி சந்தோஷப்படு. சரிடா, இப்போ நீ கிளம்பு. நீ சாப்பிட்டதுக்கானதை நானே கொடுத்துக்கிறேன். ஐயோ, ரொம்ப தேங்க்ஸ்டா இழுவாயா, நீ வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் சாப்பிட்டதுக்கான பில்லை நீயே கொடுத்துரு என்ன, நானும் கிளம்புறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்டா எனக்கு. ஒய்ஃபெல்லாம் பத்திரமா பார்த்துக்க என்ன, போயிட்டு வரேன். அடுத்த தடவை வந்தா கண்டிப்பா என் வீட்டுக்கு நீ வந்துட்டு தான் போகணும், சரியா? மறக்காம வீட்டுக்கு வந்துடணும்டா, ஞாபகத்தில் வச்சுக்கோ. சரி, கிளம்பு இப்ப. அண்ணே, நான் சாப்பிட்டதுக்கான பில்லை என் நண்பன் இழுவாயும் கொடுத்துருவான், அவன்கிட்ட வாங்கிக்கோங்க. நான் கிளம்புறேன் என்ன. ஆ சரி சரிப்பா, நான் அந்த பையன்கிட்டே வாங்கிக்கிறேன், கிளம்பு.
அண்ணே, எனக்கு 2 மீல்ஸ் வேணும்.
அவங்க ரெண்டு பேரும் நல்லா உக்காந்து அந்த சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
தம்பி, ஒரு சைவ சாப்பாடு கொடுப்பா சாப்பிட்றதுக்கு. ஆ, போய் உக்காருங்கய்யா, கொண்டு வந்து தரேன். ஐயா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து எவ்வளவு வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் உங்களை பார்க்குறேன். என்னோட ஸ்கூல் அப்போ உங்களை நான் பார்த்தது. நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீ இன்னும் இந்த இழுத்து பேசுறத விடவே இல்லையா? ஸ்கூல்ல தான் எல்லாரும் உன்னையே வம்பிழுத்துக்கிட்டு இருப்பாங்க. சரி சரி, நீ நல்லா இருக்கேல, எனக்கு அது போதும். உனக்கு திருமணமெல்லாம் முடிஞ்சிருச்சு போலயே, என்னைய ஒரு எட்டு கூப்பிடவே இல்லை பாத்தியா? சரி சரி, நீ கிளம்பு, நான் சாப்பாட்டு காசு கொடுத்துக்கிறேன். ஐயா, என்னால் உங்களுக்கு எதுக்கு சிரமம், நீங்கள் போய் சாப்பிடுங்க. உங்களுக்கான காசை நீங்கள் கொடுக்க வேணாம், நானே கொடுத்துக்கிறேன். என்ன? அதெல்லாம் வேணாப்பா, எத்தனை வருஷம் கழிச்சு உன்னைய பார்த்துருக்குறேன். உனக்காக ஒரு சாப்பாடு கூடயா வாங்கி தர மாட்டேன், நான் கொடுத்துக்கிறேன். என்ன?
அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பெரியவரும் போய் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாரு.
ஐயா, என்னோட சாப்பாடு காசை அந்த பெரியவர் கொடுத்துருவாரு, சரியா? முன்னாடி ஒருத்தன் பில்லு கட்டுறேன்னு சொன்னேல, அவனுக்கும் சேர்த்து தானே அவர் கொடுக்குறேன்னு சொன்னாரு. ஆமா ஆமா, எல்லாத்துக்குமே சேர்த்து அவர் அந்த பைசாவை கொடுத்துருவாரு. நான் கிளம்புறேன்.
அப்ப அந்த சைடு ஒருத்தன் அங்கிட்டு வந்தான்.
அண்ணே, எனக்கு ஒரு மீல்ஸ் போட்டிருக்கடே. என்னங்கய்யா பெரியவரே, உங்களை பார்த்து எவ்வளோ வருஷம் ஆயிருச்சு. என் கறி கடைக்கு முன்னாடிலாம் ஓயாம கறி வாங்க வருவீங்க, இப்பெல்லாம் கறி வாங்கவே வர்றதில்ல, ஏன்யா? அட பாப்பா சுரேந்தர், நல்லா இருக்கிறியா? ஏன்பா வயசான காலத்துல கறியை எங்கிட்டு நான் திங்கிறது, அதனாலதான் சரியா கறி வாங்க வர்றதில்ல. சரி சரி, உக்காந்து சாப்பிடு, நான் உனக்கான சாப்பாட்டு காசை கொடுத்துக்கிறேன், வந்து உக்காந்து சாப்பிடுப்பா என் கூட. ஐயா, அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு நான் தான் உங்களுக்கு சாப்பாடு வாங்கி தருவேன், அதனால நீங்க சாப்பிட்றதுக்கு நானே பணம் கொடுத்துக்கிறேன். என்ன? நான் சொன்னா நீ கேட்க வாப்பா போற. சரி சரி, போய் உக்காந்து சாப்பிடு, எனக்கான பணத்தை நீயே கூடு, சரியா?
அவரும் அந்த மாதிரி சொல்லிட்டு போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாரு.
எனக்கான பணத்தை அவர் கொடுத்துருவாரு. ஆ சரி சரி, போங்கய்யா. ஆகா, நம்ம கறிக்கடைக்காரரு, நமக்கு வேற வயிறு ரொம்ப பசிக்குது. பேசாத்து இந்த ஆளை வச்சு இன்னைக்கு ஒரு சாப்பாட்டை கரெக்ட் பண்ணிட வேண்டியதுதான். போவோம். ஐயா, எனக்கு ஒரு மீல்ஸ் கொடுத்துருங்கய்யா சாப்பிட்றதுக்கு. என்ன கறிக்கடைக்காரனே, எப்படி இருக்கிறீங்க? வியாபாரம்லாம் எப்படி நல்லா போகுதா இல்லை டல்லா போகுதா? உங்களுக்கு இருக்கிறத பார்த்தா நல்லா போகுதுதான் நினைக்கிறேன். சாப்பிட்றீங்களாக்கும்? சரி சரி, நானும் உட்காந்து சாப்பிடத்தான் போறேன், கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. ஓ வாப்பா கிருபா, நல்லா இருக்கிறியா? சரி சரி, வந்து உட்காந்து சாப்பிடு. சாப்பாடெல்லாம் சொல்லியாச்சா? சாப்பாடு சொல்லேன்னா சொல்லிட்டு வந்து உட்காருப்பா.
எப்படியாச்சும் இந்த ஆளு தலையில இன்னைக்கு சாப்பாட்டுக்கான பில்லை கட்டிட வேண்டியதுதான். நீ எப்படி கட்ட வைக்கிறது? இப்படி கேட்டா அந்த ஆளு கண்டிப்பா அவன் பில்லை கட்டிக்கிறேன்னு சொல்லுவான். கறிக்கடைக்காரனே, நீங்க சாப்பிட்டுட்டு பில்லெல்லாம் கொடுக்க வேணாம், உங்களுக்கு சாப்பாட்டு காசை நான் கொடுத்துக்கிறேன்.
அப்படியா, ரொம்ப நல்லதுப்பா. சரி சரி, நீ கொடுத்துக்க, என்ன நான் கிளம்புறேன். அண்ணே, என் தம்பி எனக்கான சாப்பாட்டு காசை கொடுத்துருவாரு, நான் கிளம்புறேன்.
ஐயையோ, இந்த ஆள் என்ன இப்படி கோர்த்து விட்டு போயிட்டான். இப்படி சொன்னா அவன் கொடுத்துக்குவேன், நான் கொடுக்க வேணாம்னு சொல்லுவான்னு பார்த்தா கடைசியாக நானே கொடுத்துக்கோன்னு ஒரே பேச்சில் முடிச்சுட்டு போயிட்டானே. ஐயா, கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா நான் போய் ஒன் பாத்ரூம் போயிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் வந்து உங்களோட பணத்தை நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன்யா.
நீ பணத்தை கொடுத்துட்டு எங்கே போகிறதுனாலும் போ. அது மட்டும் இல்லை, உங்களோட மொத்த பில்லே 900 ரூபா ஆச்சு. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
என்னது 900 ரூபாவா? இந்த ஆள் மட்டுமா 900 ரூபாய்க்கு தின்னுட்டு போயிருக்கான். அப்படி ஒரு தீனி பயல அந்த ஆளு.
அந்த ஆள் மட்டும் சாப்பிடல, முன்னாடி 4-5 பேர் உக்காந்து தின்னுட்டு போயிருக்காங்க. அவங்க தரேன் இவங்க தரேன்னு பில்லை மாற்றி கட்டில மாற்றி மாற்றி தலையில கட்டி விட்டாங்க. கடைசியில் அது ஓன் தலையில விழுந்து விழுந்துருச்சு. மொத்தமாக 900 ரூபா எனக்கு கொடுத்துட்டு தான் நீ இடத்த காலி பண்ற.
ஐயையோ, எல்லா பில்லும் என் தலையில வந்து விழுந்துருச்சா? ஒரு சாப்பாட்டுக்கு ஆசைப்பட்டு வந்து இவ்வளோ காசை நான் கட்டணுமா? ஐயா, என்கிட்ட காசெல்லாம் இல்லையா, என்னைய மன்னிச்சிருங்க, ஒத்த ரூபா கூட இல்லை.
அப்படியா, உன்கிட்ட காசை எப்படி வசூலிக்கிறதுன்னு எனக்கு தெரியும். சரி சரி, என் கூட என் வீட்டுக்கு கிளம்பு. நைட்டுக்குள்ள இந்த மாவை ஃபுல்லாக இந்த உரல்லே போட்டு ஆட்டணும். உனக்கு கிரைண்டர்லாம் கிடையாது, இந்த உரல்லே ஆட்டி முடி. ஓசியா சாப்பிட்டேல, இந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு நாளைக்கு வீட்டுக்கு போ.
ஒரு வாய் சோத்துக்கு ஆசைப்பட்டு என்னோட வாழ்க்கையவே தொலைச்ச மாதிரி ஒரு நாள் முழுக்க வேலை வாங்குறானே இந்த ஆளு.
இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி. இந்த கடையில என்னென்ன மெனு இருந்துச்சுன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.